ஓம் ஸ்ரீ குருபியோ நம. இன்னைக்கு soundaryalahari அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ஸ்லோகம் பதினஞ்சாவது ஸ்லோகம். ஏன் soundaryalahari ஸ்லோகத்தை தேர்ந்தெடுத்தோம் அப்படிங்கிறது வந்து கேள்வியாக இருக்குது சில பேருக்கு. இப்போது தேவி ஸ்தோத்திரங்கள்லேயே தலை சிறந்தது வந்து soundaryalahari. இதில் வந்து நமஸ்கரித்தல், ஆசி வழங்குதல், சித்தாந்தத்தை சொல்கிறது, பராக்கிரமத்தை புகழ்றது, பெருமைகளை எடுத்து பேசுறது, பாராயணம் செய்ய சொல்றது, இந்த மாதிரி அறுவகை லட்சணங்களை சொல்லியிருக்கு. நம்ம வந்து எதை கோரிக்கையாக வச்சு வேண்டி பாராயணம் பண்ணுறோமோ அது நமக்கு வந்து கற்பவృక్షமாக தரக்கூடிய ஸ்லோகம் தான் இந்த soundaryalahari ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை வந்து நம்ம பாராயணம் பண்ண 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 நித்தியப்படியே நமக்கு வந்து அம்பாளோட அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைச்சி ஒரு மேலோங்கின ஸ்தானத்துக்கு போவோங்கிறது சர்வ நிச்சயம். இப்போ இந்த ஸ்லோகம், இந்த ஸரஜ்-ஜ்யோத்ஸ்னா ஸுத்தாம் சசியூத ஜடாஜூட மகுடாம்ன்றது பதினஞ்சாவது ஸ்லோகத்தினால நமக்கு என்ன பிரயோஜனம் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ கல்வியில நல்ல தேர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஸ்லோகம் இந்த ஸ்லோகம். எப்படி கல்வியை தேர்ச்சி கொடுக்கறது அப்படின்னு பார்த்தா, ஒரு ஜாதகத்துல ரெண்டாம் இடம், நாலாம் இடம், ஒன்பதாம் இடம். இந்த ரெண்டாம் இடங்கிறது ஸ்கூல் கல்வி, நாலாம் இடம் உயர்கல்வி, ஒன்பதாம் இடம் வந்து அதோட பெரிய உயர்கல்வி. இப்போ இந்த இடத்துல எந்த இடம் வந்து குழந்தைகளுக்கு டிஃபெக்ட் இருந்தாலும், எந்த இடம் டல்லா இருந்தாலும் அதை வந்து சரி பண்ணி கொடுக்கக்கூடிய ஸ்லோகம் தான் இந்த ஸ்லோகம். எத்தனையோ பேரண்ட்ஸ் வந்து எத்தனையோ பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு வந்து பரீட்சை நெருங்கும் போது அவளுக்கு உள்ளூர ஒரு பயம் இருக்கும். அதுவும் போர்டு எக்ஸாம்லாம் எழுதுகிற குழந்தைகளுக்கு வந்து நல்ல மார்க் வரணுமே, நல்லபடியாக பரீட்சையில் பாஸ் ஆகணுமேனு. சில குழந்தை நல்லா படிச்சிடுவா, எழுதுறதுக்கு உண்டான இது வந்து அவளுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதுக்கு இந்த ஸ்லோகத்தை நீங்கள் பாராயணம் பண்ணும்போது அதுக்குண்டான பலனை வந்து தரக்கூடியதான் இந்த ஸ்லோகம். சரி, எப்படி பாராயணம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, தொடர்ந்து ஒரு நாற்பத்தஞ்சு நாளைக்கு ஒரு டம்ளர்ல ஜலம் வச்சுக்கணும். ஜலம் ஏன் சொல்றோம் அப்படின்னா, இந்த தண்ணியாகப்பட்டது நம்ம என்ன சொல்றோமோ அதை வந்து ஆகர்ஷணம் பண்ணிக்கக்கூடிய சக்தி வந்து தண்ணிக்கு உண்டு. அதை நம்ம வந்து திருப்பி எடுத்து குடிக்கும்போது நமக்கு அதுக்கு உண்டான அதுல இருக்கிற தன்மை வந்து அப்படியே நமக்கு பலனா கிடைக்கும். இப்போ இந்த ஸ்லோகத்தை வந்து ஒரு டம்ளர்ல ஜலம் வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர்ல தண்ணி வச்சுட்டு தண்ணியில வந்து கையால ரவுண்டா வட்டம் போட்டுக்கோ. வட்டம் போட்டு நடுப்புற சம் அப்படிங்கிற பீஜாட்சரம் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அதை நீங்க பார்த்துக்கோங்க. சம் அப்படிங்கிற பீஜாட்சரம், இது வந்து பீஜாட்சரம் அம்பாளோடது. அதை வந்து ஆறு தடவை அந்த ஜலத்துல எழுதிடுங்க. எழுதிட்டு தேன், வாழைப்பழம், நாட்டு சர்க்கரை இதை வந்து நைவேத்தியத்துக்கு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நாற்பத்தஞ்சு நாள் தொடர்ந்தாப்புல ஒரு நாளைக்கு முந்நூற்றி ஆறு தடவை இந்த ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணிட்டு அன்னன்னைக்கு அந்த ஜலத்தை வந்து எந்த குழந்தைகள் பரீட்சை எழுத போறாளோ அவ வந்து அதை குடிச்சிட வேண்டியது. அதை குடிச்சிடும்போது அவளுக்கு வந்து சிறந்த ஞானம் வந்து கிடைக்கக்கூடியதுக்கு உண்டான பலன் இதுல கிடைக்கும். இப்போ அதை குடிச்சிட்டு இந்த பழமெல்லாம் நைவேத்தியம் வைக்கிறோமே, தேன், பழம், நாட்டு சர்க்கரை, இதை வந்து அந்த குழந்தைகளும் சாப்பிடலாம், மற்றவாளும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பண்ணிகிட்டே வர வர இந்த பரீட்சையில வந்து நல்ல மதிப்பெண் கிடைக்கக்கூடியதுக்கு உண்டான வாய்ப்பு உண்டு. இவாளுக்கு நல்லா எழுதக்கூடிய சக்தியும் கிடைக்கும். அதோட கூட இந்த சில பேர் கடுகடுன்னு பேசுங்க, அந்த கடுகடுங்கிற பேச்சு போய் நல்ல தன்மையா இனிமையா பேசக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடிய ஸ்லோகம்தான் இந்த பதினஞ்சாவது ஸ்லோகம். இதை நீங்க பாராயணம் பண்ணி பாருங்கோ, குழந்தைகள் வந்து நிச்சயமா தேர்ச்சி அடைவா பரீட்சையில் அப்படிங்கிறது உறுதியான ஒண்ணு.